அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு அதிபதிகள் லக்னாதிபதி கூட எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ லக்னாதிபதி வந்து ஆறாம் அதிபதியோட சாரத்திலேயோ எட்டாம் அதிபதியோட சாரத்திலேயோ அல்லது பன்னெண்டாம் அதிபதி சாரத்திலேயோ வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஜாதகருக்கு ஆறாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாருன்னா நோய் நொடி கடன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் அதிபதி சாரத்தில் வாங்கியிருந்தாருன்னா வம்பு வழக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் அதிபதி சாரத்தில் வாங்கியிருந்தாருன்னா விரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ அந்த சாரத்துக்கு தகுந்த மாதிரி தான் தன்னுடைய வேலைகளை செய்யும். அந்த சாரநாதன் எந்த பாவத்துக்கு அதிபதியோ அதோடைய வேலைகளை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பொதுவாக அந்த ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுடைய சாரத்துல கிரகங்கள் இல்லாம இருக்கிறது நல்லது. அப்படியே ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுடைய சாரத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த ஆறாம் அதிபதியோ அல்லது எட்டாம் அதிபதியோ பன்னெண்டாம் அதிபதியோ உங்களுக்கு யோகியாகவோ அல்லது கரணநாதனாகவோ இருந்து அதோடைய சாரத்தில் இருந்தால் பெரிய அளவோட பாதிப்பு இருக்காது. மாறாக ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் லக்னாதிபதி சாரம் வாங்கினா ஜாதகருக்கு ஒரு குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ எட்டாம் அதிபதி சாரத்தில் லக்னாதிபதி வாங்கினார்னா யாருடைய சொல் பேச்சும் கேட்க மாட்டார். தனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செய்வார். பிடிச்ச முயலுக்கு மூணு கால் நினைக்கிறது, ஆர்கியூமெண்ட் பண்றது, அடமண்டா இருக்கிறது, இதெல்லாம் அந்த ஜாதகருடைய நேச்சர். இதே இது ஆறாம் அதிபதி சாரம் லக்னாதிபதி வாங்கியிருந்தார்னா அவருடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் பேச்சு அவருக்கு எதிரிகளை உண்டு பண்ணும், கடன் வாங்க சொல்லும், உடல் உபத்திரவங்கள் வரும். இதெல்லாம் வந்து இயல்பா அவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துல வேலையில கெட்டிக்காரரா இருப்பார். ஒரு இடத்துல சம்பளத்துக்கு வேலைக்கு போனார்னா வேலையில கெட்டிக்காரரா இருப்பார். பன்னெண்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தா அந்த ஜாதகருக்கு சேமிப்புங்கிறதே பெரும்பாலும் வராது. அவுட்டிங் போடுறது, எக்ஸ்கர்ஷன் போடுறது, அந்த பன்னெண்டாம் பாவத்துக்கு உண்டான வேலை என்னவோ அந்த வேலைகளை தான் ஜாதகர் பிரதானமாக நினைத்து கொண்டிருப்பார் அப்படிங்கிறது நம்ம புரியணும். பொதுவா லக்ன புள்ளியும் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதி சாரம் வாங்கி லக்னாதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதி சாரம் வாங்கியிருந்தா இந்த ஜாதகர் கொஞ்சம் வில்லங்கமானவர் தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் வேணாம். இது காமனா நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் மாறுபடும் என்ற உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொதுவான பலனை தனிப்பட்ட ஜாதக பலனோடு போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.